ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் தமிழ். எல்லாருக்கும் மாலை வணக்கம். நம்ம பார்த்திங்கன்னா லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. ஸோ அதனால் சும்மா ஒரு வீடியோ எடுத்து போடலாமே அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பப்ளுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி குளிக்க வச்சு எல்லாம் பண்ணி ஒரு மாதிரி ரொம்ப அழகாக வச்சுருந்தேன். அவன் அவன் கழுத்தில் கூட ஒரு மணி மாதிரி கட்டி வச்சுருந்தேன். ஆனால் இப்போ எப்பவும் போல தான் இருக்கான் பாருங்க. இவரை வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ வந்து இது என்ன சாப்பிட்றாருன்னா, பக்கத்தில் ஒரு நோட் வச்சு நான் நோட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். இப்போ கண்டென்ட்டுக்காக எழுதி வைப்பேன். அந்த நோட்டை லைட்டாக பிச்சிட்டான். பே ஒரு பேப்பரை பிச்சு விளையாடிக்கிட்டு இருக்கான். இவர் இன்னைக்கு எப்படி இருக்காருன்னு சொல்லுங்கள். இவருக்கு பொட்டெல்லாம் வச்சு விட்டுருந்தேன். ஆனால் எதையுமே வச்சுக்க மாட்றான். கழுத்தில் அழகாக ஒரு மணி போட்டு வச்சுருந்தான். இங்கே பாரு பப்ளு, சோட்டுமா இப்படியே தான் கடிச்சிட்டு. இதுக்கு என்ன பண்ணுறதுனே ஒன்றுமே தெரில. இது மாதிரி நான் நேற்று லைவ்லேயே சொல்லியிருப்பேன், இது மாதிரி கடித்து விளையாடுறான். இது பெருசாச்சுன்னா கடிக்கவும் ஆரம்பிச்சிருவான். அந்த மாதிரி பண்ணான். இதுக்கு நான் வந்து லைட்டாக வாயில் அடிச்சும் பார்த்துட்டேன். திரும்பவும் இதே மாதிரியே பண்ணிகிட்டு இருக்கான். இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், அது மாதிரி நான் பண்ணுறேன். ஆனால் இது பேட் ஹேபிட், இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா இன்னும் கொஞ்சம் பெருசாயிட்டானா கடிக்க ஆரம்பிச்சிருவான். இப்போ எனக்கு லைட்டாக பல்லு கொஞ்சம் சின்னதாக இருக்கிறப்பயே லைட் வலிக்குது. இப்போவே இப்படி கடிச்சிட்ருக்கான்னா இன்னும் கொஞ்சம் பெருசானா நல்லாவே கடிக்க ஆரம்பிச்சிருவான். ஏய் அமைதியாக இரு. இவனை அடி இவனை அடித்தாலுமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அடிச்சோம்னா ஒரு மாதிரி பாவமாக பார்ப்பான். போய் ஒரு ஓரமாக உட்காந்துட்டு பார்த்தாவே நமக்கு ரொம்ப பாவமாக இருக்கும். அந்த மாரி ஃபேஸ் வச்சுப்பான். அதனால் அடிக்கவும் மனசு வராது. இருந்தாலுமே நான் ஒரு அடியாவது வச்சிருவேன். ஆனாலும் அடங்க மாட்டான். ஏய் இந்த வாய் எதுக்கு இப்படி வாய் எதுக்கு இப்படி பழக்கிற? போ, நீ வேண்டாம், உன்னை கொண்டு போய் நான் எங்கேயாவது விட்டுட்டு வந்துடுறேன், போ. அவரை இறக்கி விட்டுட்டேன்.
அவர் உழைக்க மாட்டாருன்னு நேற்று லைவில் ஒருத்தர் சொன்னாங்க. உழைக்கிறதெல்லாம் நல்லா உழைப்பேன். நைட் டைம் அப்படிங்கிறதுனால நான் மிரட்டி வச்சுருந்தேன். சரி ஓகே, நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? ஈவினிங் டீ காஃபி எல்லாம் சாப்பிட்டீங்களா? சும்மா ஒரு வீடியோ எடுத்து போடுவேன்னு சொல்லி தான் போடலாமேன்னு பா போட்டிருக்கேன். என்னென்னா, இன்றைக்கி ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து பேட் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த அளவுக்கு இது வரைக்கும் எனக்கு யாரும் பேட் கமெண்ட்லாம் வந்ததில்லை. ஆனால் எனக்கு இந்த பேட் கமெண்ட் வந்தோடனே எனக்கு பயங்கரமாக கோவம் தான் வந்துச்சு. ஏன்னா எதுக்காக கோவம் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வீடியோஸ் லாங் வீடியோவாக இருந்தாலும் சரி, ஷார்ட்ஸாக இருந்தாலும் சரி, லைவாக இருந்தாலும் சரி, அந்த அளவுக்கு ஒன்றும் நம்ம தப்பாக எதுவும் வீடியோ நம்ம போடவே இல்லை. எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான், மோட்டிவேஷன், சாங்ஸு, காமெடி இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் போட்டுட்ருக்கேன். ஆனால் வந்து இதுக்கு வந்து பேட் கமெண்ட் வருது அப்படிங்கிறப்ப எனக்கு கஷ்டமாக இல்லை, கோவம் தான் வந்துச்சு. ஏன்னா இவங்க இந்த அளவுக்கு பேசுகிற அளவுக்கு நம்ம என்ன வீடியோ போட்டிருந்தோம் அப்படின்ட்டு. எனக்கு என்னென்னா, நீங்கள் ஈஸியாக ஒரு சேனல் எடுத்துகிட்டு அந்த சேனலுக்கு ஒரு லோகோவும் வைக்க தைரியம் இல்லாமல், ஒரு வீடியோஸ் எதுவுமே போடாமல் எதுவுமே பண்ணாமல் நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது ஒரு வீடியோஸ்க்கு கமெண்ட் பண்ணிட்டு போயிடுவீங்க. ஆனால் அந்த கமெண்டை வந்து எல்லாருமே பார்ப்பாங்க, சரிங்களா? இன்னொன்று என்னென்னா, கமெண்ட் தானே நம்ம பண்ணி விட்டுட்டு போகலாம், நம்மள யார் என்ன பண்ணிவிடுவாங்கன்னு நினைக்காதீங்க. உங்களை உங்கள் பேரண்ட்ஸ் ஒழுங்காக தான் வளர்த்திருப்பாங்க. ஆனால் நம்ம ஒரு சில பேர் கூட சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி பண்ணுறது சரியில்லை, அது தவறான ஒரு வழி. உங்களுக்கு அப்படி தப்பான கமெண்ட்டு பண்ணணும் அப்படின்னா தப்பான வீடியோஸ், கிளாமராக போடுற வீடியோஸ், அந்த மாதிரி நிறையா சேனல் இருக்காங்க. அந்த மாதிரி சேனலில் போயிட்டு இந்த மாதிரி தப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஷார்ட்ஸ் வீடியோவே போட்டிருந்தேன், இந்த மாதிரி பண்ணாதீங்க, இது மேலே பண்ணால் நான் வேறு மாதிரி, நான் யாருன்றது காட்டுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தேன். எஸ், கன்ஃபார்மாக சொல்கிறேன், தப்பாக வீடியோ போட்டோம் அப்படின்னா நீங்கள் தப்பாக கமெண்ட் பண்ணால் அதை நான் அக்செப்ட் பண்ணிப்பேன். ஆனால் வீடியோஸ்லாம் கரெக்டாக நல்லா இருக்கிறப்ப, அதாவது தப்பாக இல்லாமல் ஓகேவா, நல்லா வீடியோவாக இருக்கிறப்ப நீங்கள் அதில் கமெண்ட் பேட் கமெண்ட் வந்துச்சு அப்படின்னா சத்தியமாக சொல்கிறேன், நான் எனக்குமே பேடாக பேச தெரியும், ஆனால் ஏன் பேசணுன்ட்டு இருக்கேன். என்னையும் அதை பேச வச்சிடாதீங்க. இதுக்கு மேலே நல்லா ஃப்ரெண்ட்லியாக கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்லியாக ரிப்ளை பண்ணுவேன். அப்படி அப்படி பேசிட்டு போங்க. அதை விட்டுட்டு ஏன் பேட் கமெண்ட் பண்ணுறீங்க? இது பார்த்தீங்கன்னா நீங்கள் பேட் கமெண்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா உங்களை கூட அது தவறான ஒரு இதுக்கு கொண்டு போகாது. உங்களோட பேரண்ட்ஸை தான் வந்து பயங்கரமாக திட்டுவாங்க. ஏன்னா என்ன இப்படி ஒரு பர்சனை வளர்த்தி வச்சுருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பேரண்ட்ஸுக்கு தான் அந்த கெட்ட பேர் போகும். அதனால் உங்கள் அப்பா அம்மாவுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுங்க. அதை விட்டுட்டு தப்பு தப்பாக பேசி அவங்கள திட்டு வாங்க வச்சு நீங்கள் கெட்ட பேர் வாங்கிக்காதீங்க. நல்லா ஃப்ரெண்ட்லியாக கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்லியாக பேசிட்டு போவோம், சரியா? நான் இந்த அளவுக்கு பொறுமையாக பேசுகிறேன்னா இது ஃபஸ்ட்டு பேட் கமெண்ட் அப்படிங்கிறதுனால பொறுமையாக பேசிகிட்டு இருக்கேன். திரும்பவும் நீங்கள் உங்கள் நீங்கள் எப்படி வேணாலும் பேசிக்கோங்க, நான் பேட் கமெண்ட் தான் போடுவாங்க அப்படின்னா நான் அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேங்கிறது நீங்கள் அடுத்த பேட் கமெண்ட் பண்ணதுக்கப்புறம் தான் அது பண்ண முடியும். கம்முனுறா. ஸோ எல்லோரும் ஒரு சிஸ்டர் அந்த மாதிரி ஒரு ரிலேஷன் ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி நினச்சிட்டு ஜாலியாக கமெண்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரி பண்ணுங்கள். ஆனால் இது மாதிரிலாம் பேட் கமெண்ட் பண்ணிவிட்டு உங்களை நீங்களே உங்கள் மரியாதை நீங்கள் கெடுத்துக்காதீங்க. ஏன்னா யாரும் உங்கள் பேடாக பேச தெரியாதவங்க யாரும் கிடையாது. அதனால் யோசித்து எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? சரி, ஓகே. இன்னொன்று என்னென்னா, நம்ம யூடியூப்பில் வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம் ஒன்று வந்துடுச்சு. அந்த ப்ராப்ளம் என்னன்றதை நான் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து நான் அதை வீடியோ எடுத்து போடுறேன். ஓகே, நம்ம டெய்லியும் லைவ் வருவேன் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று சொல்லியிருந்தேன். நீங்கள் லைவை ரெகுலராக பாருங்கள். இன்னொன்றுனா சேனல் வந்து வியூஸ் போனாலுமே சப்ஸ்கிரைப் வர மாட்டேறீங்க. ஏன்னா நம்ம வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்டுறதுனால நம்ம வீடியோஸ் எதுவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வராது. ஸோ நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை பார்த்துட்டே இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்கள் கண்டினியூஸாக பார்க்க முடியும். ஸோ ஓகே, இப்போ சின்னதாக ஒரு வீடியோ மேக் பண்ணலாம்னு சொல்லி தான் இந்த ஒரு வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். நம்ம அடுத்தடுத்த வீடியோ என் உங்களுக்கு எந்த மாதிரி கண்டென்ட் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதையும் நான் ட்ரை பண்ணுறேன், சரிங்களா? ஏன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டென்ட்டாக வந்தால் மட்டும்தான் வரும், சரிங்களா?
எல்லோரும் சில பேர் வந்து உங்களுக்கே தெரியும், அதை நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு மாதிரி லூஸ் மாதிரி பண்ணிக்கிட்டு அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு வியூஸ்க்காக அந்த மாதிரி தன்னை தானே வந்து ஒரு மாதிரி கேவலப்படுத்திக்கிறது, அந்த மாதிரிலாம் பண்ணி இந்த மாதிரி ஒரு கண்டென்ட்லாம் வராது. ஸோ சப்ஸ்கிரைப் ஆனால் நீங்கள் எந்த மாதிரி கண்டென்ட் வேணும்னு சொல்லுங்கள், அது மாதிரியே போடுவோம். சரி, ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்தடுத்த வீடியோஸ் நம்ம மேக் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ கண்டினியூஸாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ஒன்றும் பெரிய யூடியூபர்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ நான் சின்ன சின்னதாக இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போனா இப்போ இல்லை, வருஷ கணக்கில் ஆயிடுச்சு. கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் பாருங்கள். சரி, ஓகே. இன்னொன்று, உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு சொல்லி சொல்லுங்கள். எந்த மாதிரி வீடியோனா ஏடகுடமான வீடியோஸ் எதுவும் சொல்லிடாதீங்க. ஒரு நல்ல கண்டென்ட்டாக இது மாதிரி பண்ணுங்கள், அது மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் செய்கிறேன். சரி, ஓகே, அவ்வளோதான். இதுக்கு மேலே என்ன சொல்கிறது, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்மளை பார்க்கலாம். பை.